மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய தலைமையில GST council வந்துட்டு அந்த கூட்டம் நடைபெற்றிருக்கு. அதுல வந்திருக்கக்கூடிய அனௌன்ஸ்மெண்ட் வந்து இந்த GST 2.0 அப்படிங்கிறது வர செப்டம்பர் 22ல இருந்து அமலுக்கு வரும் அப்படின்ற அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்திருக்காங்க. இதனால நாட்டுல வரி விகிதங்கள் குறைய போகுது அப்படின்றது மக்களுக்கு ஒரு நல்ல செய்தியா இருந்தாலும், ஸோ இந்த வரி கலெக்ஷன், அந்த டாக்ஸ் கலெக்ஷன் அப்படிங்கிறது குறைஞ்சிடும். இது வந்துட்டு மாநிலங்களுடைய ஃபைனான்சஸ்க்கு பெரிய பாதிப்பு அப்படிங்கிறது தான் இந்த எதிர்த்தரப்பினருடைய வாதமா இருக்கு. ஸோ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, மாநிலங்கள் தான் வந்துட்டு பெரிய அளவுல பாதிக்கும் இந்த GST ரேட்டை வந்துட்டு குறைக்கிறதுனால. 2017லுமே இப்படிதான் மாநிலங்களுக்கு பாதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருஷமாவே இந்த கன்ஃபியூஷன்ஸ் எல்லாம் இருந்துட்டு தான் இருந்துச்சு. இப்போ இன்னொரு வாட்டி ரிவைஸ் பண்ணிருக்கிறதுனால திருப்பி இந்த வாதங்கள்லாம் வந்து சூடு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ எந்தெந்த மாநிலங்கள்லாம் இந்த GSTனால பாதிக்கப்பட போகுது, எப்படி எப்படிலாம் பாதிக்கப்பட போகுது அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸோ ஃபுல்லா பாருங்க. இந்த வரி சீர்திருத்தத்தினால எந்த மாநிலங்கள் அதிகமா பாதிக்கப்படும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 4 கேட்டகரியா பிரிக்கலாம். முதல்ல GST மேலேயே பெரிதா நம்பி இருக்கக்கூடிய மாநிலங்கள், அதாவது அவங்களுடைய மொத்த டாக்ஸ் கலெக்ஷன்லயே அந்த ஸ்டேட்டுடைய டாக்ஸ் கலெக்ஷன்ல GST தான் எங்களுக்கு அதிகமா இருக்கு, அதை வச்சுதான் நாங்க எங்க நாட்டுடைய நிதிகளை மேலாண்மை பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, இப்போ அந்த வரி கலெக்ஷன் ஆனது குறையும் போது அவங்களுடைய ஃபைனான்சஸ் அடி வாங்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான நாடுகள் ஒரு கேட்டகரி. அடுத்த கேட்டகரி, அதாவது இந்த கன்சியூமரிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நுகர்வோர் அதிகமா இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸ், அதாவது அங்கதான் வந்து இப்ப GSTங்கிறது டெஸ்டினேஷன் பேஸ்டு டாக்ஸ் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதாவது எந்த ஸ்டேட்ல டிமாண்ட் கிரியேட் ஆகுதோ, எந்த ஸ்டேட்லுக்கு வந்து அந்த பொருட்களை எங்க வந்துட்டு வாங்குறாங்களோ அங்கதான் வந்துட்டு அந்த டாக்ஸ் போய் சேரும் இல்லையா? ஸோ இப்போ அந்த டாக்ஸ் குறையுது அப்படின்னும் போது அவங்களுடைய டாக்ஸ் கலெக்ஷன் கம்மியாயிடும் இல்லையா? ஸோ அந்த நுகர்வோர் அதிகமா இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸ் அப்படிங்கிற ஸ்டேட் அடுத்ததா பாதிக்கப்படும். ஸோ மூன்றாவதா எப்பவும் போல இந்த உற்பத்தி அதிகமா இருக்கக்கூடிய இந்த மாநிலங்கள் வந்துட்டு பாதிக்கப்படும். ஸோ இந்த மேனுஃபேக்சரிங் ஸ்டேட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் ஜென்ரலா. ஸோ அங்க மேனுஃபேக்சர் பண்ணி இன்னொரு இடத்துல தானே அந்த பொருளை டெலிவர் பண்ண போறாங்க. இப்போ இன்னொரு மாநிலத்துல அந்த பொருளை டெலிவர் பண்றாங்க அப்படின்னா அந்த மாநிலத்துக்கு அந்த டாக்ஸ் ஆனது போய் சேரும். அதனால மேனுஃபேக்சரிங் ஸ்டேட் கண்டிப்பா அஃபெக்ட் ஆவாங்க. ஸோ இந்த இன்னொரு கேட்டகரி ஆல்ரெடி நிதியில ரொம்ப வீக்கா இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸ், அதாவது ஆல்ரெடி இப்போ பிசிக்கலி அவங்க ரொம்ப மோசமா இருக்காங்க அப்படின்னா இந்த GST ஆனது அந்த கேப்பை இன்னுமே அதிகப்படுத்தி அவங்களுக்கு இன்னுமே பாதிக்கும் அப்படின்றது தான் நம்ம பார்க்கணும். இப்போ முதல்ல இந்த GST மேலேயே இந்த ஹெவிலி டிபெண்டா இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸ் யார் யார் அப்படின்னு பார்க்குறோம்னா, நம்பர் 1 மிசோரம், அருணாச்சல் பிரதேஷ், அப்புறம் மணிப்பூர், அப்புறம் உத்தராகண்ட், himachal pradesh, இந்த மாதிரியான மாநிலங்கள்லாம் வரும். இப்போ மிசோரம்லாம் பார்த்தோம்னா அவங்களுடைய மொத்த ஸ்டேட்டுடைய ரெவன்யூல ஒரு 80% வந்துட்டு GST மட்டுமே இருக்கு. அவங்களுடைய மொத்த ஸ்டேட் ரெவன்யூ அப்படிங்கிறது மிச்சம் 20% தான் வந்துட்டு அவங்க போடுற இந்த மற்ற டேக்ஸ், இந்த ஸ்டாம்ப் டியூட்டி ஆகட்டும், அதுல வர கலெக்ஷன்லாம் ஒரு 80% வந்துட்டு GST மட்டுமே வருது. அதே மாதிரி தான் அருணாச்சல்ல 74% வந்து GST நம்பி தான் இருக்காங்க. அதனால ஸோ இந்த மாநிலங்கள்லாம் வந்து இந்த GST அப்படின்றது குறைஞ்சா அவங்களுடைய மாநில ஃபைனான்ஸுகளே வந்துட்டு பாதிச்சிடும். இப்போ தமிழ்நாடுலாம் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 40ல இருந்து 45% வரைக்கும், இப்போ நம்ம நாட்டில் ஒரு 100 ரூபாய் டேக்ஸ் கலெக்ட் ஆகுது அப்படின்னா 45 ரூபாய் GSTல இருந்து தான் வருது. மிச்சம் இருக்கக்கூடிய 55 ரூபாய் தான் நம்ம போடுற அந்த மற்ற டேக்ஸ் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ tamilnadu வந்துட்டு one of the largest contributors to GST அப்படின்னு சொல்லலாம். அதாவது நாடுலயே வந்து வசூலிக்கப்படக்கூடிய GSTல நம்ம ஒரு மேனுஃபேக்சரிங் ஸ்டேட் அப்படின்றதுனால ஒரு பெரிய பங்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த tamilnadu என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுக்கு வரக்கூடிய லாபத்தை விட எங்களுக்கு இருக்கக்கூடிய நஷ்டம் தான் இதுல அதிகம். அதாவது எங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதை விட நாங்க லூஸ் பண்றது தான் எங்க அதிகம் அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டுகள் வச்சுட்டு இருக்காங்க. இப்போ அடுத்ததான் இந்த கன்சியூமர்ஸ் அப்படிங்கிறவங்க ஹெவியா இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸ், அதாவது நிறைய டிமாண்ட் கிரியேட் ஆகக்கூடிய ஸ்டேட்ஸ் ஆன இந்த kerala, punjab, west bengal இதுலயும் வந்துட்டு tamilnadu வரும். ஸோ அதாவது இந்த மாநிலங்கள்ல இந்த டாக்ஸ் ரேஷனலைசேஷன் அப்படிங்கிறது இந்த டாக்ஸ் கலெக்ஷனை குறைச்சி இவங்களுக்கும் வந்துட்டு ஒரு பாதிப்பை உண்டாக்கும் அப்படிங்கிறது உண்டு. ஸோ இப்போ அடுத்ததா பாக்குறோம்னா இந்த உற்பத்தி மாநிலங்கள், அதாவது இந்த மேனுஃபேக்சரிங் ஸ்டேட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஜென்ரலா இந்தியால இந்த தெற்கு இருக்கிற மாநிலங்களை சதர்ன் ஸ்டேட்ஸை வந்து மேனுஃபேக்சரிங் ஸ்டேட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த kerala ஆகட்டும், tamilnadu, ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, இவங்க எல்லாருமே வந்து மேனுஃபேக்சரிங் ஸ்டேட்ஸ். ஸோ முக்கியமாக குஜராத்தும். ஸோ இந்த GSTயோட ஸ்ட்ரக்சர்னால இவங்களுக்கும் ஒரு பாதிப்பு வரும். ஸோ ஆல்ரெடி நிதிகள்லாம் ரொம்ப வீக்காக இருக்கக்கூடிய இந்த மாநிலங்களான kerala, punjab, ஜார்க்கண்ட் இந்த மாதிரியான நாட்களும் வந்துட்டு இந்த GSTயோட இதனால அவங்க கேப் இன்னுமே கூட கொஞ்சம் வைடன் ஆக வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இந்த GST மேல பெரிதும் சார்ந்து இருக்காம இருக்கக்கூடிய இந்த மாநிலங்களுக்கெல்லாம் இந்த GSTனால ஒரு பெரிய பாதிப்பு இருக்காது. ஸோ இது யார் யார் அப்படின்னு பாக்குறோம்னா மகாராஷ்டிரா, குஜராத் போன்ற இந்த மாநிலங்கள். ஸோ இங்க வந்து இது இவங்கெல்லாம் மேனுஃபேக்சரிங் ஸ்டேட்ஸ் ஒண்ணு, இங்க பாப்புலேஷன் அதிகம், ஸோ கன்சியூமர்ஸும் அதிகமா இருக்கு அப்படிங்கிறது ஒண்ணு. ஆனா இதெல்லாம் தாண்டி அவங்க மாநிலத்துல இருக்கக்கூடிய இந்த ஸ்டாம்ப் டியூட்டி, இந்த வேட் அப்படிலாம் போடுவாங்க இல்லையா, அந்த ஸ்டேட்டுடைய டாக்ஸஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமான ஷேர்ல தான் இருக்கு. GST அப்படிங்கிறதோடைய ஷேர் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு, அதனால அந்த அளவுக்கு பாதிப்பு வராது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னொரு பக்கம் இந்த மினரல்ஸ் பத்தி இந்த ரிச்சா இருக்கக்கூடிய இந்த பக்கம் இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸ் ஆன இந்த ஒரிசா, ஜார்க்கண்ட் இந்த மாதிரியான மாநிலங்கள்லாம் வந்து அந்த மைனிங்ல கிடைக்கக்கூடிய ராயல்டி அந்த சார்ஜஸ் தான் வந்துட்டு அவங்களுடைய ரெவன்யூல அதிகமா இருக்கே தவிர GSTயோடைய ஷேர் வந்துட்டு கொஞ்சம் கம்மி தான். அதே மாதிரி அவங்களுக்கு பாதிப்பு பெருசா இருக்காது அப்படிங்கிறது ஒண்ணு. ஸோ இந்த இன்னொரு வகையான ஸ்டேட்ஸ் யாரு அப்படின்னா அவங்க மாநிலத்துல இருக்கக்கூடிய டாக்ஸ் கலெக்ஷன் கம்மி தான்ப்பா, நாங்க வந்துட்டு மத்திய அரசு கொடுக்குற அந்த ஹெல்ப்லையும் மத்திய அரசு கொடுக்கக்கூடிய பிரிச்சு கொடுக்கக்கூடிய அந்த ஷேர்லையும் தான் நிதி மேலாண்மை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ற கூடிய நாடுகளான இந்த யூபி, பீகார், ராஜஸ்தான் போன்ற இந்த மாநிலங்கள். ஸோ சென்ட்ரல் கொடுக்கக்கூடிய இந்த செஸ் அந்த ஷேர் ஆஃப் டாக்ஸஸ்லயே ஓட்டி கொண்டிருக்கக்கூடிய இந்த மாநிலங்கள் பெருசா பாதிக்கப்படாது அப்படின்றது ஒண்ணு. ஸோ இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது tamilnadu அப்படின்னு பாக்குறோம்னா நம்ம முதல்ல ஒரு உற்பத்தி மாநிலம், அதுக்கப்புறம் கன்சியூமர்ஸ் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். ஸோ இப்படி பார்க்கும்போது நமக்கு பாதிப்பு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு. அதனாலதான் நம்ம ஸ்பீக்கர் அப்பாவு அவர்கள் கூட வந்து சொல்லியிருந்தாரு, ஸோ இது வந்துட்டு மாநிலத்துக்கு ஒரு பெரிய பாதிப்பு கொடுக்க போகுது அப்படின்றத. ஸோ நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கூட வரி குறைப்பு அப்படிங்கிறது கண்டிப்பா மக்களை போய் சென்றடையணும், ஆனா அது வந்துட்டு பெரிய அளவுல மாநிலங்களை பாதிக்காம இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ஸ் எழுதுங்க. அடுத்தடுத்த அப்டேட்ஸ் அடுத்தடுத்த வீடியோல கண்டிப்பா சந்திக்கலாம். நன்றி.